அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்று இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, TRB நியமன தேர்வு 2024 வர இருக்குது. ஸோ இந்த எக்ஸாமுக்கான தமிழ் பாடத்தில் பார்ட் 2 மிக முக்கியமான வினாக்கள் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி பார்ட் 1 வினாக்கள் கொடுத்துருக்கேன், வினா விடைகளோட கொடுத்துருக்கேன். இந்த தமிழ் வினா விடைகள் வந்து உங்களோட அனைத்து போட்டித் தேர்வுக்கும் தயாராகிறதுக்கு ஒரு ஏற்றதாக தான் இருக்கும். ஏன்னா TNPSC exam, TRB exam எல்லாத்துலேயுமே தமிழ் மொழி தகுதி தேர்வை மிக கட்டாயமாக்கிட்டாங்க. ஸோ நீங்கள் தமிழ் படிக்கணும் அப்படின்னா தமிழ் சம்மந்தப்பட்ட எந்தெந்த வினாக்கள் விடைகள்லாம் உங்களுக்கு கிடைக்குதோ எல்லா கொஸ்டின் பேப்பருமே ஆன்சர் போட்டு பார்க்கணும். ஸோ அந்த அளவில் மிக முக்கியமான வினாக்கள் எல்லாமே நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி பார்ட் 1 வீடியோ கொடுத்துருக்கேன். இது பார்ட் 2 வீடியோ பிளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் எடுத்து பார்த்து பயன்படுங்க. நம்மளுடைய கல்வி இலவசம் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். மேலும் நம்மளுடைய கல்வி இலவசம் ஃபேமிலி மெம்பர்ஸை ஜாயின் பண்ணுங்கள். ஸோ ஜாயின் பண்ணும்போது நிறைய ஸ்பெஷல் வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணி உங்களுக்கு தேவையான வீடியோக்கள், உங்களுக்கான மோட்டிவேஷன் எல்லாமே பெற்றுக்கொள்ளலாம். சுலபமாக உங்களோட போட்டித் தேர்வில் கிளியர் ஆகிறதுக்கு நிறைய ஐடியாக்கள் அதில் இருக்குது. மேலும் இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ் யாரெல்லாம் போட்டித் தேர்வுக்கு தயாராகிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான வீடியோக்களுக்கு கமெண்ட் செய்யுங்க. வாங்க TRB நியமன தேர்வு தமிழ் பார்ட் 2 வீடியோவை முழுமையாக பார்க்கலாம். வினாயன் 71. தண்டுடை கையார் வெண்டலை சிதவலர். இத்தொடரில் தலைப்பாகை என்னும் பொருளுடைய சொல். விடை சிதவல். சிதவல். வினாயன் 72. சரியான விடையை தேர்க. நன்று நன்றென்றும் மாக்களோடு இன்று பெரிது என்னும் ஆங்கண தவையே இப்பாடல் வரிகளின் பொருள். விடை குறிஞ்சி திணையை சார்ந்தது. குறிஞ்சி திணை சார்ந்தது. வினாயன் 73. பொருத்தமான விடையை தேர்க. பொருத்தமானது வெள்ளி வீதியார் குறுந்தொகை. வெள்ளி வீதியார் குறுந்தொகை. அண்ணாமலையார் காவடி சிந்து. அண்ணாமலையார் காவடி சிந்து. சீசு செல்லப்பா வாடிவாசல். சீசு செல்லப்பா வாடிவாசல். இளம் பெருவழுதி புறநானூறு. இளம் பெருவழுதி புறநானூறு. வினாயன் 74. இனிதன இச்சொல்லின் அமைந்த புணர்ச்சி விதிகளை வரிசைப்படுத்துக. இதற்கு சரியான விடை அ. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. வினாயன் 75. புறநானூறு என்பது டேஸ் என பிரியும். அதற்கு சரியான விடை புறம் கூட்டல் 4 கூட்டல் 100. புறம் கூட்டல் 4 கூட்டல் 100. வினாயன் 76. தமிழரின் வாழ்வியல் கருவூலமாக கருதப்படுவது புறநானூறு. தமிழரின் வாழ்வியல் கருவூலமாக கருதப்படுவது புறநானூறு. வினாயன் 77. புறம் புறப்பாட்டு என வழங்கப்படும் நூல் புறநானூறு. புறம் புறப்பாட்டு என வழங்கப்படும் நூல் புறநானூறு. வினாயன் 78. கடலூர் மாய்ந்த இளம்பெருவழுதி பாடிய மற்றொரு பாடல் அமைந்த நூல் பரிபாடல். பரிபாடல். வினாயன் 79. உண்டலல்லாம இவ்வுலகம்.
என்னும் புறப்பாடல் டேஸ் வகையை சார்ந்தது. நேரிசை ஆசிரியப்பா. நேரிசை ஆசிரியப்பா. வினாயன் 80. அடிக்கோடிட்ட தொடரின் பொருளை தெரிவு செய்து சரியான விடையை தேர்வு செய்க. பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழ் எனும் உயிரும் கொடுக்குவர். இதற்கு சரியான விடை பழிச்சொல் புரிய அஞ்சுதல். பழிச்செயல் புரிய அஞ்சுதல். வினாயன் 81. சிறைப்புறம் நின்ற தலைவனுக்கு தோழி கூறியதில் எப்பொருள் வெளிப்படுகிறது? இறைச்சி பொருள். இறைச்சி பொருள். வினாயன் 82. 9 அடி சிற்றலையும் 12 அடி பேரலையும் கொண்ட நூல் நற்றிணை. விடை நற்றிணை. வினாயன் 83. 8 தொகை நூல்களில் முதலாவதாக வைத்து பாடப்படுவது. விடை நற்றிணை. நற்றிணை. வினாயன் 84. நற்றிணை எனும் தொடரை பிரித்தால் டேஸ் என அமையும். நன்மை கூட்டல் திணை. நன்மை கூட்டல் திணை. வினாயன் 85. நற்றிணையை தொகுப்பித்தவன் டேஸ் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. வினாயன் 86. நற்றிணைக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். பாரதம் பாடிய பெருந்தேவனார். வினாயன் 87. மகநிலை உரைத்தல் எனும் துறை டேஸ் எனவும் குறிப்பிடப்படும். மனை மருட்சி. மனை மருட்சி. வினாயன் 88. தலைவியின் இல்லறப்பாங்கை நாற்றாயிடம் பாராட்டியது செவிலித்தாய். செவிலித்தாய். வினாயன் 89. பொழுது மறுத்து உண்ணும் சிறுமது கையள் என போற்றப்படுபவள் தலைவி. விடை தலைவி. வினாயன் 90. பிரசம் கலந்த வெண்சுவை தீம்பால் இத்தொடரில் தேன் என்பதை குறிக்கும் சொல் பிரசம். பிரசம். வினாயன் 91. முந்தரி பொற்சிலம் பொலிப்ப தத்து துற்று இத்தொடரில் பரல் என்னும் பொருளுடைய சொல் அரி. அரி. வினாயன் 92. பொழுது மறுத்து உண்ணும் சிறுமது கையளவே இத்தொடரில் பெருமிதம் எனும் பொருளுணர்த்தும் சொல். விடை மதுக. விடை மதுக. வினாயன் 93. கீழ்காணும் கூற்றுகளை ஆராய்ந்து வரிசைப்படுத்துக. இதில் சரியான வரிசை பாருங்க. செவிலியர் பொற்காலத்தில் பால் உணவை ஏந்தி வருவர். அடுத்து பூச்சுற்றிய கோலை செவிலியர் கையில் வைத்திருப்பர். இதை உண்பாயாக எனும் செல்லமாக அடிப்பது போல் வேண்டுவா. நான் உண்ணேன் என மறுத்து மகள் அங்குமிங்கும் ஓடுவாள். செவிலியர் மகளை பின்தொடர முடியாமல் நடை தளர்வர்.
வினாயன் 94. திணைப்புனம் காப்பவள் டேஸ் என குறிக்க பெற்றாள். குரமகள். குரமகள். வினாயன் 95. நற்றிணை பாடல்களின் அடிவரையறை. சரியான விடை 9 முதல் 12 வரை. 9 முதல் 12 வரை. வினாயன் 96. பொறுத்துக பாருங்க. பிரசம் தேன், பிரசம் தேன். உபாலாள், உபாலாள் நினை ஆள். பரன் வறுமை, பரன் வறுமை. மதுகை பெருமிதம், மதுகை பெருமிதம். வினாயன் 97. சரியான விடையை தேர்க. சரியான விடை பாருங்க. நற்றிணை 9 அடி முதல் 12 அடி வரை. குறுந்தொகை 4 அடி முதல் 8 அடி வரை. நான்காவது ஐங்குறுநூறு 3 அடி முதல் 6 அடி வரை. சரியானது. வினாயன் 98. சொல்ல வந்த கருத்தை உள்ளுரை வழியாக உரைப்பது டேஸ் பாடல்களின் சிறப்பு. அகநானூறு. அகநானூறு. வினாயன் 99. அகநானூற்று பாடல்களை பாடிய புலவர்கள் எண்ணிக்கை. அகநானூற்று பாடல்களை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை. விடை 145. 145. 100வது வினா. அகநானூறு டேஸ் பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. மூன்று பகுதிகளாக. மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. வினா 111. பாறாங்கால் மீதில் விழும் மழை நீர் போல் இவ்வடியில் பயின்றுள்ள அணி உவமை அணி. உவமை அணி. வினா 112. சுரதாவின் சிக்கனம் எனும் கவிதை தொகுப்புகள் டேஸ் மாநாட்டு மலரில் இடம்பெற்றுள்ளன. 8ஆம் உலக தமிழ் மாநாடு. 8ஆம் உலக தமிழ் மாநாடு. வினா 113. தித்திக்கும் தமிழே முத்து முத்தாய் பாடல் செய்தவர் திருவள்ளுவர். திருவள்ளுவர். வினா 114. வினைச்சொற்கள் வேற்றுமையை ஏற்பதில்லை, வெறும் பாட்டை தமிழ்ச்சங்கம் சேர்ப்பதில்லை என பாடியவர் உவமைக் கவிஞர். உவமைக் கவிஞர். வினா 115. பாவேந்தரின் தலை மாணாக்கராக விளங்கியவர் சுரதா. சுரதா. வினா 116. வேறுபட்ட நூலை கண்டறிக. தென்றல். தென்றல் வேறுபட்டது தென்றல். தேன்மழை, துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும். ஸோ அதெல்லாம் தவிர இது மட்டும் தென்றல் மட்டும் வேறுபட்ட நூல். வினா 117. சட்டத்திட்டம் இலக்கண குறிப்பு உம்மை தொகை. உம்மை தொகை. வினா 118. தவறான கூற்றை கண்டறிக. சுரதா பற்றி தவறானது பாருங்க. இவருடைய தேன்மலை என்னும் தமிழக அரசின் வளர்ச்சித்துறை பரிசை பெற்றுள்ளது அப்படிங்கிறது தவறானது. அப்ப சரியானது பாருங்க. தமிழக இயல் இசை நாடக மன்றம் வழங்கும் கலைமாமணி பட்டம் பெற்றவர். பாவேந்தர் பாரதிதாசன் நினைவு விருது பெற்ற முதற் பாவலர். இவரது இயற்பெயர் சுப்புரத்தினதாசன் என்பதாகும். இதெல்லாம் சரியானது. வினா 119. வறுமையூற்று இது டேஸ் வகை புணர்ச்சி.
சரியான விடை உயிர் முன் உயிர். உயிர் முன் உயிர். வினா 120. தமிழக அரசின் பரிசினை பெற்று ஆலந்தூர் கோ மோகனரங்கனின் கவிதை நூல் இமயம் எங்கள் காலடியில். இமயம் எங்கள் காலடியில். வினா 121. நிற்கின்றார் என்பதன் வேர்ச்சொல்லை தேர்ந்தெடு. நில். நில். வினா 122. வெறுங்கை என்பது மூலதனம், விரல்கள் பத்தும் மூலதனம் என பாடியவர் தாராபாரதி. தாராபாரதி. வினா 123. மண்புழுவல்ல மானிடனே மாவலிக்காட்டு வானிடமே இவ்வடி இடம்பெற்ற நூல் தொகுப்பு வேலைகள் அல்ல வேள்விகளே. வேலைகள் அல்ல வேள்விகளே. வினா 124. நல்ல உலகம் நாளை மலரும் என்னும் கவிதை தொகுப்பு நூலை எழுதியவர் ஆலந்தூர் கோ மோகனரங்கன். ஆலந்தூர் கோ மோகனரங்கன். வினா 125. பொறுத்துக. தாராபாரதி இது எங்கள் கிழக்கு. தாராபாரதி இது எங்கள் கிழக்கு. அப்துல் ரஹ்மான் சுட்டுவிரல். அப்துல் ரஹ்மான் சுட்டுவிரல். ஆனந்தூர் மோகனரங்கன். மனிதநேயம். மனிதநேயம். உவமைக் கவிஞர் சிக்கனம். உவமைக் கவிஞர் சிக்கனம். வினா 126. நல்லாசிரியருக்கான டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்றவர் தாராபாரதி. தாராபாரதி. வினா 127. கவிஞர் தாராபாரதியோடு தொடர்பற்ற நூல் ஒரு ஊதா பூ கண் சிமிட்டுகிறது. ஒரு ஊதா பூ கண் சிமிட்டுகிறது. வினா 128. மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் கவிக்கோ. விடை கவிக்கோ. வினா 129. கூற்றினை ஆய்வு செய்க. கவிக்கோ அப்துல் ரஹ்மான். 20 கூற்றில் பாருங்க. தமிழக அரசு வழங்கும் பாரதியார் விருது பெற்றுள்ளார். வினாயன் 130. தம்பிரான் தோழன் என்று அழைக்கப்படுபவர் சுந்தரர். விடை சுந்தரர். வினா 131. தவறான இணையை தேர்ந்தெடு. தவறானது பாருங்க. ஈடு என்னும் பேருரை வடக்கு திருவீதி பிள்ளை அப்படிங்கிறது தவறானது. மீதியெல்லாம் பாருங்க. திருத்தொண்டர் புராணம் சேக்கிழார், திரு தொண்ட தொகை திருநாவுக்கரசர், பெருமாள் திருமொழி குலசேகர ஆழ்வார், இதெல்லாம் சரியானது. வினா 132. பழ ஆவணம் இலக்கண குறிப்பு பண்பு தொகை. பழ ஆவணம் பண்பு தொகை. வினா 133. பெருமாள் திருமொழியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 105. 105. வினா 134. 4000 திவ்ய பிரபந்தத்திற்கு உரை எழுதியவர் பெரிய வாச்சான் பிள்ளை. பெரிய வாச்சான் பிள்ளை. வினா 135. மணிமேகலை டேஸ் சமய காப்பியம். பௌத்த சமய காப்பியம். பௌத்த சமய காப்பியம். வினா 136. தண்டமிலாசன் சாத்தான் என அழைக்கப்படுபவர். தண்டமிலாசன் சாத்தான் என அழைக்கப்படுபவர். விடை சீத்தலை சாத்தனார். சீத்தலை சாத்தனார். வினா 137. சீவக சிந்தாமணிக்கு நிகராக கவிதை சுவைமிக்க நூல் குண்டலகேசி. குண்டலகேசி. வினா 138. மணிமேகலையில் உள்ள காதைகளின் எண்ணிக்கை 30. விடை 30. வினா 139. முக்குடை இலக்கண குறிப்பு பண்புத்தொகை. விடை பண்புத்தொகை. வினா 140. பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் என்ற நூலை எழுதியவர் ஜான் பன்யன். ஜான் பன்யன். வினா 141. ரச்சினி யாத்ரிகம் நூலின் இடையிலேயே டேஸ் என்னும் பெயரில் அமைந்த இசைப்பாடல் இடம்பெறுகின்றன. திருவாசகம். திருவாசகம்.
வினா 142 கிறிஸ்தவ கம்பர் என அழைக்கப்படுபவர் H.A. Krishnapillai. H.A. Krishnapillai. வினா 143 சின்ன சிராவை எழுதி முடிக்க துணை புரிந்தவர் அபுல் காசிம். அபுல் காசிம். வினா 144 முதுமொழி மாலையை எழுதியவர் உமறு புலவர். உமறு புலவர். வினா 145 உமறு புலவரின் ஆசிரியர் கடிகை முத்து புலவர். கடிகை முத்து புலவர். வினா 146 வன்மை என்பதன் பொருள் வளம். வன்மை என்பது வளம். வினா 147 தவறான இணையை தேர்ந்தெடு. தவறானது H.A. Krishnapillai கிபி 15ஆம் நூற்றாண்டு அப்படிங்கிறது தவறானது. அப்போ சரியானதெல்லாம் பாருங்க. சுந்தரர் கிபி 9ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதி, சாத்தனார் கிபி 2ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதி 2ஆம் நூற்றாண்டு, உமறு புலவர் கிபி 17ஆம் நூற்றாண்டு. அடுத்து தவறான இணையை கண்டறிக. தவறானது ஜாஸ்தி இனாம் உருது. வினா 149 பிழையற்ற தொடரை காண்க. பிழையற்றது விழாவில் பல அறிஞர்கள் பேசினார் என்பது சரியானது. வினா 150 எவ்வகை செய்தியும் உவமம் காட்டி இடம் பெற்ற நூல் மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சி. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. கல்வி இலவசம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.